பிரம்மாண்ட இயக்குனர் shankar இவருடைய திரையுலக வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா இவர் கொடுத்த வெற்றி மாதிரி வேற எந்த ஒரு இயக்குனரும் அப்படி ஒரு வெற்றியை கொடுத்ததே இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, இந்திய சினிமாலேயே நம்ம ராஜமௌலி மட்டும்தான் தோல்வி படமே கொடுக்காதவர், அவர் இயக்கிய எல்லா படங்களுமே வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் ராஜமௌலியோட அந்த மகதீரா அப்படிங்கிற படம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ராம் சரணும் நம்ம kajal agarwal நடித்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். மகதீராவுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சுமாரான படங்கள் தான். அங்கே எல்லாமே வெற்றி படங்கள் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் shankar கொடுத்த வெற்றி அளவுக்கு பார்த்தா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது shankar அறிமுக ஹீரோ பிரபுதா வச்சு கொடுத்த காதல் அளவுக்கோ இல்லை ஃபீல்ட் அவுட்டான நம்ம பிரசாந்தை வச்சு மறுபடியும் ஜீன்ஸ் மூலம் வேற லெவலில் கம்பேக் கொடுக்க வச்ச அந்த படமாகட்டும், இப்படி ஒரு அதிர வைக்கிற வெற்றியை ராஜமௌலி அவர்கள் அதற்கு முன்னாடி கொடுக்கவே இல்லை. எல்லாமே ஒரு நல்ல வெற்றி படம். ஆனாலும் கூட மகதீராலிருந்து தான் நான் பாகுபலி, பாகுபலி 2, ட்ரிபிள் ஆர்னு அதிரி புதிரியாக வெற்றி படம் கொடுக்காரு. ஸோ அப்படி ராஜமௌலியை ஷங்கரோட கம்பேர் பண்ணும்போது ஷங்கரோட ஹிட் ரேஷியோ வேற லெவல் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட ஷங்கருக்கு ஒரு ரெண்டே ரெண்டு படங்கள் தான் விமர்சன ரீதியாக அந்த படங்களை மிகப்பெரிய அளவில் வந்து பாதிச்சிருக்குது. அது வசூல் ரீதியாகவும் கொஞ்சம் பெரிய சர்க்கிளை சந்தித்துள்ளது. இரண்டு படங்கள் என்ன அப்படின்னா, 2003 வருஷம் ரிலீஸ் ஆன shankar இயக்கிய பாய்ஸ் அப்படிங்கிற படம். இந்த படம் விமர்சன ரீதியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பயங்கரமாக கடுமையாக ஷங்கரை விமர்சனம் செஞ்சாங்க. அந்த படமும் வசூலில் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வரல அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போது பாய்ஸ் 2003 எப்படி நினச்சோ அதே மாதிரி தான் இப்போ 2024 indian 2 படம் நடந்திருக்கு. விமர்சன ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2க்கு அவ்வளவா நல்ல பேர் கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாகவும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. சரி, இப்போ எதுக்கு இந்த விஷயம் அப்படின்னா, ரெண்டு படங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அது என்ன ஒற்றுமை அப்படின்னா, பாய்ஸ் படத்தின் ஹீரோவும் siddharth தான். இந்த indian 2 படத்தோட இன்னொரு ஹீரோன்னு சொல்லலாம், இரண்டாம் ஹீரோன்னு சொல்லலாம், எப்படின்னா சொல்லலாம். முக்கியமான கேரக்டர் நம்ம siddharth தான். ஸோ சித்தார்த்தோட ராசி தான் ஷங்கருக்கு ஒர்க் அவுட் ஆகலையோ அப்படின்னு சினிமாவில் இருக்க இந்த சினிமா ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் நம்புறதா இல்லையா அப்படிங்கிறத மாதிரி அந்த படத்தோட கதை, திரைக்கதை, மற்ற எல்லா விஷயங்களும், குறிப்பாக அந்த படம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே நெகட்டிவான விஷயங்களை அந்தந்த ஹீரோக்களோ இயக்குனரோ எந்த கொள்கையை பின்பற்றாங்க, ஸோ அதற்கு எதிர்ப்பாளர்கள் வந்து தொடர்ந்து காலி பண்ணுறது, இதெல்லாம் சார்ந்து தான் இருக்குது. ஆனாலும் கூட indian 2 பாய்ஸ் இந்த ரெண்டுக்கும் ஒரே இருக்கிற ஒற்றுமை நம்ம siddharth தான். ஸோ அதனாலேயே எல்லாரும் வந்து சித்தார்த்தை ஷங்கரோட ராசி இல்லாத ஹீரோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சி வராங்க, ட்ரோல் பண்ணுறாங்க சோசியல் மீடியாவில். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.